ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து மாங்காய் வத்தல் புளிக்குழம்பு தான் பண்ண போகிறோம். அது எப்படிலாம் செய்யலான்றதை பார்க்கலாம். உங்களுக்குலாம் மாங்காய் வத்தலாக பிடிக்குமா, இல்லை குழம்புல போட்டால் மாங்காவை குழம்புல போட்டால் பிடிக்குமா அப்படின்றத சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து டக் டக்குன்னு என்னென்ன பொருட்கள் எப்படிலாம் செய்யலான்றதை டக் டக்குன்னு பார்த்துடலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் இட்டாச்சு. எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதுதான் தாளிப்பு வடகம் பாருங்கள். வெந்தயம், ஜீரகம், வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே இருக்குது. இதுதான் தாளிப்பு வடகம். தாளிப்பு வடகம் சேர்த்தாச்சு. அடுத்ததாக ஒரு 6 பூண்டு பல்லை வந்து நசுக்கி நல்லா கல்லில் வச்சு இடிக்கல்லில் வச்சு தட்டி எடுத்துருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு வந்து 2 பச்சை மிளகா, புளிக்குழம்புக்கு பச்சை மிளகா போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக அந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வதக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வதக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் மாங்காய் வத்தை. இங்கே பாருங்கள், தண்ணியில் வந்து ஊற போட்டிருக்கேன். இது நல்லா ஊறடும். இது வந்து கடைசியில் தான் போடணும், நம்ம இப்போ போடுறது இல்லை, இதை வச்சுருவோம். இது கூட நான் வந்து கொத்தவரங்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து காய் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். அந்த காயை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக வதக்கி விட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்த ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து கொத்தவரங்காய் வதங்கிட்டு இருக்கட்டும். நான் வந்து ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இது கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் 1 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, அதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழத்தை போட்டு நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துட்டேன். நீங்களும் கரைச்சி எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ நம்ம வந்து அந்த இதில் ஊற்றிடலாம். இப்போ இது கூடயே நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்து இதை நம்ம வேக விடுவோம். குழந்தைங்க காரம் வந்து திங்க மாட்டாங்க, அதனால சின்ன ஸ்பூனால் தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமேட்டு மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் கலந்த தூள் இருந்தால், மிளகாத்தூள் எல்லாம் கலந்துருப்பீங்கள்ல, அது இருந்தால் கூட அதில் கூட 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து மீன் குழம்பு பவுட்ரு தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். மீன் குழம்பு பவுட்ரு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கொதித்து காய் வந்து வேக வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கொத்தவரங்காய் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சாச்சு. இப்போ நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு 4 மாங்காய் வத்தலை வந்து ஊற போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம்.
உள்ளே சேர்த்தியாச்சு. இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்மளோட சூப்பரான மாங்காய் வத்தல் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் நீங்களும் எப்படி இருந்துச்சு அப்படின்றத வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.